இது மட்டும் இப்ப இருந்தா அவ்வளவுதான்! Pliosaur. Pliosaur என்பது பிளியோசாரோய்டியா என்ற குடும்பத்தை சேர்ந்த கடல் ஊர்வன ஆகும். இவை பிளீசியோசர்களின் ஒரு குழுவில் அடங்கும். இவை ஜுராசிக் மற்றும் Cretaceous காலங்களில் சுமார் 200 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கி 70 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வரை கடல்களில் வாழ்ந்தன. இவை பண்டைய கடல்களிலும் ஆழமான நீரிலும் வாழ்ந்தன. அங்கு இவை ஆதிக்கம் செலுத்தும் வேட்டையாடிகளாக இருந்தன. இங்கிலாந்தின் ஜுராசிக் கோஸ்ட் மற்றும் உலகின் பல பகுதிகளில் பிளியோசர்களின் புதைப்படிவங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மற்ற பிளீசியோசர்களைப் போலல்லாமல் பிளியோசர்களுக்கு குட்டையான சக்தி வாய்ந்த கழுத்துகள் இருந்தன. பிளியோசர்கள் மிகவும் வலிமையான கடிக்கும் விசையை கொண்டிருந்தன. சில ஆய்வாளர்கள் இவற்றின் கடிக்கும் விசை மற்ற உயிரினங்களை விட மிக அதிகமானது என்று கணித்துள்ளனர். இவற்றின் கூர்மையான கூம்பு வடிவ பற்கள் இரையை கிழித்தறியும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருந்தன. சில பிளியோசர்களுக்கு 100க்கும் மேற்பட்ட பற்கள் இருந்திருக்கலாம். இவற்றின் 4 பெரிய சக்தி வாய்ந்த துடுப்புகள் படகு துடுப்புகள் போல நீந்துவதற்கு பயன்பட்டன. இதன் நீந்தும் பாணி ஒரு பறக்கும் இயக்கத்தை ஒத்திருந்தது. இவை மற்ற கடல் ஊர்வன, பெரிய மீன்கள் மற்றும் ஸ்குவிட் போன்ற செஃபலோபாட்கள் போன்றவற்றை வேட்டையாடின. பெரிய பிளியோசர் இனங்கள் 10 முதல் 15 மீட்டர் நீளம் வரை வளர்ந்திருக்கலாம். சில பெரிய பிளியோசர்கள் 45 டன்கள் வரை எடையுடன் இருந்திருக்கலாம் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. சில பிளியோசர் பற்கள் நீளமான கத்தியைப் போல கூர்மையாகவும் இரையை துண்டாக்க வசதியாகவும் இருந்தன. 2023ஆம் ஆண்டு இங்கிலாந்தில் கிடைத்த 15 கோடி ஆண்டுகள் பழமையான பிளியோசரின் கிட்டத்தட்ட முழுமையான மண்டையோடு உலகளவில் விஞ்ஞானிகளை ஆச்சரியப்படுத்தியது. பிளியோசர்கள் குஞ்சு பொரிக்காமல் கடலுக்குள்ளேயே உயிருள்ள குட்டிகளை ஈன்றன என்று கருதப்படுகிறது. இவை சுமார் 70 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு Cretaceous காலத்தின் முடிவில் டைனோசர்கள் அழிந்த அதே காலகட்டத்தில் புவி முழுவதும் ஏற்பட்ட சுற்றுச்சூழல் மாற்றங்களால் அழிந்து போயின.